நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நாலு பல்லில் இன்றைக்கி கன்று போட்ட ஒரு தெளிவான பெருங்கூட்டான மாடு, ஒரு நல்ல மாடுங்க விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விலையுமே பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான பட்ஜெட்டில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு ஹெவி சைஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஆறு பல் கிடாரிங்க, ஆறே பல் தான் போட்டிருக்குது. நல்ல மடியாம்போர்ஸில் மாடு நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல லென்த்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. பால் பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து மேலே கறக்கக்கூடிய, கண்டிப்பாக ஒரு இருபது லிட்டருக்கு கீழே கறக்காதுங்க, இருபது லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய ஒரு தரமான நல்ல பெருங்கூட்டான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிடேரி குணமெல்லாம் நல்ல அருமையான குணம், யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. தண்ணி தீவனத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இவ்வளோ பெரிய கிடேரியோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது அறுபத்தி மூணு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. இந்த ஹெவி சைஸ் கிடேரியோட விற்பனை விலை அறுபத்தி மூணு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த அறுபத்தி மூணு ரூபா விலையும் கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மடியாம்போர்ஸு தெளிவான மடியாம்போர்ஸில் சுழி சுத்தமான கிடேரி நல்ல பெருங்கூட்டில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விலை நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். சொல்லிக்கிற விலையும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. மாட்டை முடிஞ்ச அளவு நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்க்க முடியாத நண்பர்களுக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோவில் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாமுங்க. All over Tamil Nadu Kerala transport பண்ணி கொடுத்துடலாமுங்க. முடிஞ்ச அளவு மாட்டை வந்து நேரில் பாருங்கள். மடியாம்போர்ஸில் தப்பில்லாத மாடு, சுழி சுத்தம், எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. மாடு தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.